சுவையான நண்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய நண்டாக எடுத்தோம்னா குழந்தைங்க வந்து அதில் இருக்கிற அந்த சதைப்பகுதியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன நண்டாக வாங்கினோம் அந்த அளவுக்குன்னா குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த ஃப்ளெஷ்ஷியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நல்ல பெரிய நண்டாக பார்த்து வாங்கிக்கலாம். இதை ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வாங்கியிருக்கேன். எப்போவுமே நண்டு வாங்கும்போது அதோட ஓடு பகுதியை வந்து நம்ம தொட்டு பார்க்கணும். நல்லா அழுத்தமாக இருக்கணும். கொஞ்சம் நமக்கு அது கை உள்ளே போகிற மாதிரி தெரிஞ்சாலே அது கெட்ட நண்டு. ஒரு பொருள் வந்து அதில் கெட்டது இருந்தாலுமே அந்த பொருள் ஃபுல்லாகவே நமக்கு வீணாயிடும். ஸோ நம்ம நண்டை வாங்கும்போது நல்லா அழுத்தி பார்க்கணும். நல்லா கல் மாதிரி இருக்கணும். அப்போ அது புது நண்டு. முதல்ல வந்து நம்ம நண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த அந்த கொடுக்கு பகுதியை வந்து பிச்சு எடுத்துக்கிறேன். பிச்சு எடுத்த உடனே இந்த மேலே இருக்கிற அந்த ஓடு பாருங்கள், அந்த ஓடை நல்லா பிச்சு எடுத்துறேன் நான். எடுத்துட்டு அந்த மஞ்சள் பகுதி மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துருவேன். சில பேர் வந்து அது கொழுப்பு தான், அதையும் போட்டு சமைப்பாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அதை சமைச்சதில்லை. எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துவேன். அந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த கால் பகுதியை வந்து ஓரளவுக்கு உடச்சி எடுத்துருவேன். அது அந்த அளவுக்கு நம்ம போட மாட்டோம். மற்றபடி இது தேவையில்லாத அது மேலே இருக்கிற அந்த பகுதியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வெறும் அந்த வெள்ளை பகுதியை மட்டும்தான் நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துக்குவோம். இதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு உயிரினம் மட்டும்தான் பக்கவாட்டில் மூவ் ஆகி போகிற ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஓடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே அதோட ஓடை அதை வச்சுக்காது. உள்ளுக்குள்ளே இன்னொரு ஓடு வந்து வளரும். ஸோ அது வந்து நம்ம சட்டையை ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஓடை கழட்டிடும். அந்த ஒரு வருஷம்தான் அது வரைக்கும். ஸோ கல் மாதிரி வெயிட்டாக இருந்ததுன்னா அது ஓடை வச்சுக்கிட்டு அதால் நகர்ந்து கூட போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதை தொக்கு பண்ணுறது எப்படின்னு நான் காமிக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ நண்டுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி அளவு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது எப்போ ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வழக்கம் போல் எண்ணெய் போட்டு பெருஞ்சீரகம் போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். நம்ம மஞ்சத்தூளும் சொ சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்க்கறது எப்போன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த நண்டை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கலாம். அதோட ஜூஸ் எல்லாமே அதுக்குள்ளே போகணும். ஓரளவுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இப்போ நான் வந்து உப்பு சேர்க்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்க்கும் போது தான் வந்து அந்த காரம் இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து ம எல்லாமே வந்து அதில் கலந்து வரும். இப்போ இதுக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா நம்ம மிளகு போட்டு அரைக்கிறோங்கிறதுனால தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைங்க.
இப்போ பாருங்கள், திறந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வந்தால் போதும். இப்போ அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த தேங்காய் இதெல்லாம், இப்போ இதோட இதை சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு திறந்து பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு திறந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அது வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லாவே வந்திருக்கு. இப்போ வந்து இதை நம்ம வந்து சூடான சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். சாம்பார் சாதம் வச்சுட்டு இதை ஒரு கிரேவியாக எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நண்டை பொறுத்த வரையும் மொத்த சத்துக்களும் கிடைக்கணும்னா ஃப்ரை மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எண்ணெயில் போட்டு அதிகமாக. அப்போ தான் இதோட கால்சியம், பொட்டாசியம் ம எல்லா சத்துமே, செலினியம் சத்து நிறையவே இருக்குது. இன்னும் கே சொல்லப்போனால் நம்மளுக்கு கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு எலும்பு வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.